என்னப்பா ராகவன் வீட்டுக்கு போயிருந்தீங்களே, என்ன சொன்னாங்க?
ஆமாம்மா, தப்பு பண்ண மனசு என்னத்த பேசும்? எதையாவது சொல்லி என்னை சமாதானப்படுத்தலான்னு பார்த்தாங்க. நான் தான் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு வந்துட்டேன்.
தப்புப்பா, அவர் செஞ்ச பாவத்துக்கு அவங்க என்ன செய்வாங்க?
அப்படியெல்லாம் விட்டுட முடியாதுமா. வளர்ப்பு சரியா இருந்தா இப்படியெல்லாம் நடக்குமா? சரிம்மா, பாதிக்கப்பட்ட சௌந்தர்யாவும் பாவம்தான். அவளுக்கும் ஏதாவது செட்டில் பண்ணும். வேற வழி இல்லம்மா. அவளை கூல் பண்ணி வேற எங்கேயாவது அனுப்பிட்டு ராகவனை வான் பண்ணி நம்ம வீட்டோட வச்சுக்கணும். ஏன்னா இதுல உன் லைஃப சம்மந்தப்பட்டிருக்கேம்மா.
சாரிப்பா, இந்த ப்ராப்ளத்தை நானே ஃபேஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா என் வேதனைக்கு நானே மருந்து போட்டுக்கிறது தான் நல்லது. ராகவனை அவ்வளோ சீக்கிரமா என்னால ஜீர்ணிச்சுக்க முடியலப்பா. ஏன்னா அவர் மேல நான் அவ்வளோ பாசம் வச்சிருந்தேன்ப்பா. அதுக்கு எல்லாத்துக்கும் பதில் மரியாதையா இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுத்துட்டாரு. இப்போ யோசிச்சாதான்ப்பா எல்லாமே புரியுது. ராகவனுக்கு நான் அறிமுகமாறதுக்கு முன்னாடியே சௌந்தர்யாவும் அவரும் காதலிச்சிருக்காங்க. நடுவுல நான் பூந்ததும் காசுக்காக என்ன கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமாவது திருந்திருக்கலாம்ல. அவ கொண்டு வர சாப்பாட இவர் சாப்பிட்றதும், அவளை வீட்டுல கொண்டு போய் டிராப் பண்றதும், ராத்திரியில ரெண்டு பேரும் போன்ல பேசிக்கிறதும். ச்சே, நான் தாப்பா முட்டாள். அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு நினைச்சிட்டு இருந்திருக்கேன். இதுக்கு மேல நான் அவரை மன்னிச்சேனா என்ன போல பைத்தியக்காரி யாருமே இருக்க மாட்டாங்கப்பா. அழுக்கு புத்தி உள்ளவங்கள திருத்தவே முடியாதுப்பா. இப்ப நான் அவரை மன்னிச்சேனா ஒரு வருஷம் 1.5 வருஷம் கழிச்சு இன்னொரு லேடி ஸ்டாஃபை ஏமாத்த போறாரு. என்னால அவரை மன்னிக்க முடியாதுப்பா.
சரிம்மா, உன்னுடைய வேதனை எனக்கு தெரியுது. உன்னுடைய ப்ராப்ளம்ஸுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் நம்ம தேடுவோம். இப்ப போய் படுத்துக்கோமா, போமா.
அலமோ, ருக்குவுக்கு டிஃபன் கொடுத்தியா?
ம், நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, நான் அப்புறம் கொடுக்குறேன்.
ம்
ஏண்டா ராகவா, இப்படியே எவ்வளோ நாள்டா இருக்க போற?
ம்
எப்படியும் உங்கள் ஆற்றுல ஒன்றும் சேர்த்துக்க போகிறதில்ல. நீ என் உறவுக்காரன் அப்படின்றதுனால ஏதோ உன் மேலே கொஞ்சம் பாசம் இருக்கு. இருந்தாலும் உன் ஃப்யூச்சர் நீ தானே பார்த்துக்கணும்.
அதுக்கெல்லாம் நானும் ஐடியா பண்ணிட்டு தான் இருக்கேன் மாமா.
என்னத்தை பெருசாக பண்ண போற? இத்தனை நாளைக்கு உங்கள் மாமனார் ஊரில் வந்திருப்பார். விஷயத்தை கேள்விப்பட்டதும் உங்கள் வீட்டுக்கு போய் காய்ச்சி மூச்சுன்னு கத்திருப்பார்.
அவர் கத்திருப்பாருன்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
இதென்ன பெரிய கம்ப சூத்திரமா கண்டுபிடிக்கிறதுக்கு? பொண்ணை பெத்தவெல்லாம் செய்யறது தானடா. ராஜா விஷயத்துல பத்மநாபன் வந்து கத்தல.
இந்த பாருங்க, ஸ்ரீநிதி அப்பா கத்துனாருன்னா எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நான் எந்த தப்பும் பண்ணல, நான் சேஃபா தான் இருக்கேன்.
அது எப்படி? அவர் தானே ஆஃபீஸில் எம்டி. எவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் உன்னை ஆஃபீஸில் வச்சுக்கிறதுக்கு அவர் என்ன மடையனா?
அவரை மடையன்னு நான் எதுக்கு சொல்லணும்? அந்த கம்பெனில 50% ஷேர் எனக்கு இருக்கு, அதுவும் ரிட்டர்ன்ல. என்ன வேலையை விட்டெல்லாம் தூக்க முடியாது.
சரி, நீ சொல்ற மாதிரியே இருந்தா கூட இத்தனை நாளைக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் உங்ககிட்ட இருந்து வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருப்பாரு. என்ன அப்படி பார்க்குற? நான் சொல்றது தான் நடக்கும். அதனால உன்னுடைய ஷேரை யாருக்காவது விற்கிறதுக்கு முயற்சி பண்ணு. அதுவும் போச்சுன்னு வச்சுக்கோ, நீ நடு ரோட்டில் தான் நிற்கணும்.
சரி, அந்த ஷேரை விற்று நான் என்ன பண்ண முடியும்?
எல்லாத்தையும் என்னையே கேளு. உன் ஷேரை விற்றுட்டு வர்ற பணத்தில் உன் மாமனாருக்கு எதிராக புதுசாக ஒரு கம்பெனி ஆரம்பி. உனக்கு தான் அந்த தொழிலை நெளிவு சுழிவுலாம் தெரியுமே.
சரி மாமா, அதுக்கான ஏற்பாடு பண்றேன்.
ம்.
ஹலோ.
ஆ கண்ணன், நான் ருக்கு பேசுறேன்.
ஆ சொல்லு ருக்கு.
எங்க அப்பா அவரோட வேலையை ஆரம்பிச்சிட்டார் கண்ணன்.
என்ன சொல்ற?
ஸ்ரீநிதியோட கம்பெனில ராகவனுக்கு 50% ஷேர் இருக்குல்ல, அந்த ஷேரெல்லாம் செல் பண்ணிட சொல்லி அப்பா ராகவன் கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு.
அதுக்கு ராகவன் என்ன சொன்னான்?
அவன் என்ன சொல்லுவான், மாமா நீங்க சொல்றதெல்லாம் சரிதான்னு அப்பா சொல்றதுக்கு ஏத்த மாதிரி தலையாட்டிட்டு இருந்தான்.
நான் சௌந்தர்யாவோட பிரச்சனையை எப்படி சால்வ் பண்றதுன்றது யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் இவன் இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டான்னா பெரிய பிரச்சனை ஆகிடும். ஏற்கனவே ஸ்ரீயோட அப்பா ஆத்துக்கு வந்து கத்திட்டு போயிருக்கார்.
இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க?
அந்த டாக்குமெண்ட் ராகவன் கை கிடைச்சாதானே விற்கிறத பற்றி யோசிப்பான்.
சரி, வேற ஏதாவது விஷயம் இருந்தா நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன்.
சரி, உடனே தகவல் சொன்னதுக்கு ரொம்ப thanks.
ஆ Kannan, இன்னொரு விஷயம்.
சொல்லு.
இங்க இந்த கார்ட்லெஸ் இருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுறது எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு. இது ரிஸ்க்கும் வேற. நீங்க எனக்கு ஒரு செல்போன் வாங்கி கொடுத்துருங்களேன்.
சரி, வாங்கி தரேன்.
சரி கண்ணன், பாய்.
பாய்.
இந்தாங்க கண்ணா, நோக்கு காஃபி.
கண்ணா, சௌந்தர்யா அப்புறம் உன்னை காண்டாக்ட் பண்ணாளா?
இல்லை, பண்ணவே இல்லை. இந்த சைலன்ஸ் தான் எனக்கு பயமாக இருக்குது. நம்ம ராகவன் போய் அவளை மிரட்டி அவள் ஏதாவது போலீஸு கோர்ட்டுன்னு போனால் பெரிய பிரச்சனை ஆகிடும்.
வாழ்க்கை பூரா பிரச்சனை, சச்சரவு, சிக்கல், இதை தவிர வேற எதுவுமே நமக்கு கிடைக்காது போல இருக்கு. அதுதான் நம்ம பிராப்தம். நில்றா,
என்ன?
இது மகாலட்சுமி குடியிருக்கிற இடம். உன்ன மாதிரி கேடு கட்டவன் வந்தா அவ வெளியில போயிடுவா.
ஓ அப்படியா? கவலைப்படாதீங்க, நான் ஒன்றும் இங்கே தங்க வரல. என் திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போக தான் வந்தேன் மிஸ்டர் சுந்தரம்.
டேய், என்னடா அப்பாவை பேர் சொல்லி கூப்பிட்ற?
நீ ஏன் இப்போ தேவையில்லாம குதிக்கிற?
இங்க என்னடா உன் பொருள் இருக்கு? அதான் அன்னைக்கு போறச்சே எடுத்துட்டு போயிட்டியே, அப்புறம் என்ன?
நான் ஒன்றும் காரணம் இல்லாமல் இந்த வீட்டுக்குள்ள வரல, புரியுதா?
கொஞ்சமாவது செஞ்ச தப்புக்கு வருத்தப்படுறானா பாரு. விடு பத்மஜா, அவனுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துட்டு தொலை.
ஹேய், இதை பாருடா, ஒரேடியா போக போறதெல்லாம் என்ன வீட்டை விட்டு போக சொல்லுதுங்க. எல்லாம் என் நேரம்.
ச்சே, இங்கே தானே வச்சேன், எங்க போச்சு? ஒருவேளை ஸ்ரீ எடுத்துட்டு போயிருப்பாளா? ச்சே, ஆத்திரத்தில் போனவளுக்கு இதெல்லாம் எங்கேருந்து ஞாபகம் வரப்போகுது. கரெக்ட், அவன் தான் எடுத்து எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருக்கணும். டேய் சொல்டா, எங்கடா அந்த டாக்குமெண்ட்?
எந்த டாக்குமெண்ட்? நான் எழுதி கொடுத்த வயலா?
ச்சே, உங்க பிச்சை காசு யாருக்கு வேணும்? அப்படியே கிடைச்சாலும் பஞ்ச பரதேசிகளுக்கு கொடுத்து நான் போயிட்டே இருப்பேன். எனக்கு தேவை என்னோட டாக்குமெண்ட், என்னோட மாமனார் எனக்கு கொடுத்த ஷேர் ஹோல்டர் டாக்குமெண்ட். டேய் கண்ணா, எனக்கு நல்லா தெரியும் நீ தான் எடுத்திருப்பேன்னு. மரியாதையை கொடுத்துரு.
நான் தான் எடுத்திருக்கேன். ஆனால் இப்போ அதை உன்கிட்ட தர முடியாது.
டேய், யாரோட டாக்குமெண்ட் யாருக்கு தர முடியாதுங்க?
டேய் டேய் கையற நாய.
டேய், என்ன விளையாடுற நீ என்கிட்ட? விடுங்க. ஏன் காசு அவனுக்கு எதுக்கு? அது தொடறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அவனுக்கு? அதான் இந்த மொத்த சொத்தையும் எடுத்துக்கிறதுக்கு அவன் பிளான் பண்ணிருக்கான்ல. அது தவிர என்னோட பர்சனல் ப்ராப்பர்ட்டி வேணுமாமா அவனுக்கு? ஏடா அடுத்தவன் சொத்துக்கு இப்படி அலையிறியே, உனக்கு அசிங்கமா இல்ல? நல்லா இருக்க மாட்டேடா நீ,
டேய்
நான் எக்கேடோ கெட்டு போகிறேன். ஆனால் அந்த டாக்குமெண்ட்டை இப்போ உன்கிட்ட தர முடியாது. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வரட்டும், அப்புறம் தரேன்.
கொன்னுடுவேன். என்ன எல்லாரும் சேர்ந்து என்ன கார்னர் பண்றீங்களா? ராஸ்கல், ஏன் டாக்குமெண்ட்டை எடுத்து வச்சுக்கிறதுக்கு உனக்கு என்னடா ரைட்ஸ் இருக்கு? யாருடா நீ? அதான் உங்க எல்லாரும் தலைமுழுகிட்டு போயிட்டே இருக்கேன்னு சொல்றேன்ல, பின்ன எதுக்கு என்ன பம்பு கேட்கறீங்க?
டேய், தலைமுழுகிட்டு போறேன்னு சொன்னா எங்களுக்கெல்லாம் சம்பாதிச்சு கொடுத்துருக்கியே நல்ல பேரு, அது போயிடுமா?
யோ, நீ பேசாத. எல்லா சொத்தையும் இவன் பேருக்கு எழுதி வச்சுட்டு ஆளுக்கு 5 லட்சம்னு பிச்சை போட்டவன் தானே நீ?
டேய், மரியாதை இல்லாம பேசினா அடிச்சு பல்லெல்லாம் கழட்டிடுவேன்.
டேய் டேய் டேய், என்னடா கத்துற? என் டாக்குமெண்ட் கொடுத்தா நான் பாட்டுக்கு போயிட்டே இருக்கேன்.
டேய் கண்ணா, அவங்ககிட்ட கொடுத்து தொலைடா.
டேய் அம்மா சும்மா இருமா, உனக்கு ஒன்றும் தெரியாது. டேய், நீ என்ன வேணா பண்ணிக்கடா, அந்த டாக்குமெண்ட் தர முடியாது, போடா.
வேணாடா கண்ணா,
ஏய்,
ராகவன்,
அந்த பேப்பர்ஸ் மரியாதை என்கிட்ட கொடுத்துரு.
தர முடியாது, போடா.
டேய்,
ராகவன், என்ன இங்க சண்டை? கமான் சொல்லுங்க ராகவன்.
அது அது ஒன்றும் இல்லை அங்கிள். நீங்க என் பேர்ல அந்த ஷேர் ஹோல்டர் டாக்குமெண்ட்ஸ் எழுதி வச்சிங்கல்ல, அதை இந்த கண்ணை ஒளிச்சு வச்சு தர மாட்டேங்கிறான்.
ஆமா,
எங்கன்னு நீங்களே கேளுங்க அங்கிள்.
<laughs> என்ன கண்ணன், என்ன விளையாட்டு இது? நான் என் மாப்பிள்ளைக்கு எழுதி வச்ச ப்ராப்பர்ட்டிய நீங்க எதுக்காக எடுத்து வச்சிருக்கீங்க? உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அடுத்தவங்க சொத்தை அபகரிக்கிறது உங்களுக்கு கேவலமா இல்ல?
நான் அபகரிச்சேனா? இதை இவன் வச்சு ஏதாவது கிறுக்குத்தனம் பண்ணுவான் தான் இதை நான் சேஃபாக எடுத்து வச்சிருந்தேன். மற்றபடி நீங்கள் சொல்கிற மாதிரி நான் இதை அபகரிக்கவும் இல்லை, இவன் எனக்கு அடுத்தவனும் கிடையாது.
இதை எதுக்கு எங்கிட்ட தரீங்க? அது அவருடைய சொத்து, ராகவன்ட்டே கொடுங்க. ராகவன், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், வரீங்களா?
இது என்னது? நேற்றுக்கு வந்து காய்ச்சி மூச்சு சத்தம் போட்டுட்டு போன மனுஷன் இன்னைக்கு வந்து மாப்பிள்ளைன்னு பாசமா உருகி கூப்பிட்டுட்டு போறாரு.
அழைச்சிட்டு போய் ஜெயில வேணாலும் தள்ளட்டும், அதை பத்தி யாரும் கவலைப்பட வேண்டாம்.
Good morning sir.
Ah
Good morning sir.
Ah
Good morning sir.
Good morning sir.
Ah
Uncle, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு உங்ககிட்ட சொல்றதுக்குள்ள.
மாப்ள, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. அதை மாத்த யாரால முடியும்? சோ பழச மறந்துட்டு நடக்க வேண்டியதை பாருங்க. இதுக்கப்புறமும் அப்படி ஒரு தப்பு நடக்காம பாத்துக்கங்க. ஓகே, உட்காருங்க.
ம்
மாப்ள, இந்த உலகத்துல யார் தப்பு பண்ணல? இன்னும் சொல்லப்போனா சரியான விஷயங்கள்லாம் அதுக்கு எதிரான தப்புகள் இருந்தா உருவாகுது இல்லையா?
ஆ கரெக்டு தான் அங்கிள்.
ஆ ஆ மாப்ள, இவர் யாருன்னு தெரியுமா?
ஆ நம்ம கம்பெனி லாயர் மிஸ்டர் நிரஞ்சன் தானே?
ஆ
ஹாய்.
Hello sir.
ஆ Niranjan, சொல்லுங்க.
அதான் சார், புதுசாக ஓப்பன் பண்ண போகிற ஏஜென்சிக்கு ராகவன் சாரை எம்டி ஆக்கணும்னு சொல்லியிருந்தீங்கல்ல, அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்.
ஆ சரி, கொடுங்க.
நீங்களும் ராகவனும் சைன் பண்ணிட்டீங்கன்னா போதும்.
மாப்ள, இந்த கம்பெனி போக இன்னொரு யூனிட் உங்க கண்ட்ரோலுக்கு வருது. ஒழுங்கா பாத்துக்கங்க. என்ன?
கண்டிப்பா அங்கிள், உங்க நம்பிக்கை என்னைக்கு வீண் போகாது.
சரி மாப்ள, சைன் பண்ணுங்க.
Thank you uncle, thank you very much.
இந்தாங்க.
Ah
இங்கே போடுங்க.
ம் thank you uncle.
ம்.
அப்பா, ஏன்பா தேவையில்லாதவங்கள இங்க கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்கீங்க?
அம்மா, வாழ்க்கையையும் வியாபாரத்தையும் போட்டு குழப்பிக்க கூடாதுமா. ராகவன் நல்ல எம்ப்ளாய், அவரை நாம எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணக்கூடாதுமா. சரியா மாப்ள? நீங்க ஏன் நிறுத்திட்டீங்க? கண்டினியூ பண்ணுங்க, சைன் பண்ணுங்க.
அப்பா, என்னப்பா அது?
ஆ, கீழே. ஆ,
நாம புதுசா ஆரம்பிக்கிற யூனிட்டுக்கு ராகவன் தான் எம்டி. அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் தான் இது.
ஏப்பா, உங்களுக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போயிடுச்சா? உங்க பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்து இருப்பா அவரு. நானே டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நீங்க என்னடானா இவருக்கு புது கிரீடத்தை சூட்டிட்டு இருக்கீங்க.
ஸ்ரீநிதி, நான் தான் சொன்னேன்ல, லைஃப் வேற பிசினஸ் வேறன்னு. பிரிச்சு பார்க்க பழகிக்கமா. என்ன
அப்போ அந்த வீட்டை விட்டு நான் வந்ததுக்கான அர்த்தம் எனக்கு என்னப்பா மரியாதை?
மாப்ள, அவ அப்படித்தான் பேசுவா. டாக்குமெண்ட்டை படிச்சு பார்த்துட்டு லாயர்கிட்ட கொடுங்க, நமக்கு நிறைய வேலை இருக்கு.
அதுலேயும் போட்டுருங்க.
படிச்சு பாருங்க மாப்ள.
பரவாயில்ல மாமா.
அப்படியா? ஓகே மிஸ்டர் நிர்ஜன், ஃபர்தரா என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு நீங்க எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க.
Okay sir.
Okay?
ஆ, நான் வர்றேன்.
ஆ, வாங்க.
வரேன் சார்.
ஆ, இதுக்கு அப்படி அவர் பேருக்கே எழுதி வச்சிட வேண்டியதானே. எனக்கு இதுல எந்த ஷேர்ஸும் வேண்டாம். பெத்த பொண்ணோட மனசையும் உங்களால புரிஞ்சுக்க முடியல. ச்சே.
என்னம்மா பேசுற நீ? உங்க அப்பாவை என்ன முட்டாள்னு நினைச்சிட்டியா? இந்த ஆளுக்கு நம்ம கம்பெனில 50% ஷேர் இருந்ததுல அதை முழுசா உன் பேர்ல எழுதி வாங்கிட்டேன், போதுமா?